ஜெகபண்ண வாசிங்க.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை.
இந்த வீட்டிலே என்னிலும் பெரியவன் இல்லை.
நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால்,
நீ அவருடைய மனைவியாய் இருக்கிறபடியால்,
தவிர வேறு ஒன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை.
வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை.
இப்படி இருக்க, நான் இத்தனை பெரிய பொல்லாங்கனை
இப்படி இருக்க, நான் இத்தனை பெருங்க பொல்லாங்கை உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக
உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்வது எப்படி என்றான்.
பாவம் செய்வது எப்படி என்றான். பாவம் செய்யாமல் எப்படி வாழ முடியும்? கேள்வியை கவனிங்க. பாவம் செய்யாமல் எப்படி வாழ முடியும்? பாவம் செய்யாது இருக்க முடியுமா? ஏன் முடியாது? ஏன் முடியாது? பாவம் செய்யாமல் இருக்க முடியுமா? ஜெகபனா இருக்க முடியுமா? சொல்லுங்கண்ணா. பாவம் செய்யாத இந்த உலகத்துல இருக்க முடியாது. ரொம்ப கடினமான காரியம். ஏன்னா நம்மை சுற்றியுள்ள எல்லா மனிதர்களும் பாவமுள்ள மனிதர்களா இருக்கிறார். நம்மை சுற்றி இருக்கிற எல்லா நபரும் தீங்கு செய்வதற்காகவே முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நபர்களா இருக்கிறார்கள். நம்ம நல்லா இருந்தா நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் நமக்கு தீமை செய்வதற்கு ஆயத்தமாக இருப்பான். நம்ம நல்லா இருந்தா நம்ம சொந்த பந்தங்கள் நமக்கு தீங்கு செய்வதற்கு ஆயத்தமாக இருப்பாங்க. ஆனா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, யோசேப்பு என்கிற தேவ மனிதன் பாவம் இல்லாமல் வாழ்ந்து வந்தவன், பாவம் செய்யாமல் வாழ்ந்து வந்தவன். இவன் எப்படிப்பட்டவன் என்றால் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இவன் ஒரு அடிமை. சொல்லுங்க, யார் இவன்?
அடிமை.
அடிமை. 20 காசுக்காக விற்கப்பட்ட ஒரு மனிதன் தான் யோசேப்பு. எத்தனை காசு? 20 காசு. இன்னைக்கு 20 காசு அப்படின்றது விலை உயர்ந்ததா இருக்கு. அன்றைய தினத்தில் 20 காசு அப்படின்றது சொற்ப காரியம். அந்த 20 காசுக்காக தன்னுடைய சகோதரரே அவனை எகிப்தியர் கையில் விற்று போட்டார்கள். வித்து போட்ட போது இவனுக்கு எத்தனை வயசு என்றால் 17 வயசு. சொல்லுங்க, எத்தனை வயசு? 17 வயசு. 17 வயசு வாலிப பையனா இருந்தவன் தான் யோசேப்பு. இவன் எகிப்து தேசத்துக்கு விற்கப்படுகிறான். 39ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கலாம்.
யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான்.
யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான்.
பார்வோனுடைய பிரதானியும்
பார்வோனுடைய பிரதானியும்
தலையாரிகளுக்கும் அதிபதியுமாகிய போத்திபார் என்னும்
அதிபதியாகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தான்
எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்து
அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்து
இஸ்ரவேலரிடத்திலே விலைக்கு வாங்கினான்.
பாருங்க, தன்னுடைய சகோதரர்கள் முதலாவது எகிப்தியர்கிட்ட விட்டு போடுகிறாங்க, இஸ்மவேல் கையில விட்டு போடுறாங்க. இஸ்மவேலர்கள் வந்து எகிப்தில் இருக்கிற இந்த மனிதனிடத்தில் விற்று போடப்படுகிறார்கள். முதலாவது 20 வெள்ளிக்காசுக்காக விற்கப்பட்டவன் அதற்கு பிறகு எவ்வளவு கொடுத்து போத்திபார் வாங்கினான் என்பதற்கு வேதத்தில் எந்த ஒரு காரியமும் சொல்லப்படவில்லை. ஆனால் இவன் தேசத்துக்கு வரும்போது ராஜ அதிகாரியாக வரவில்லை, ஒரு அடிமையாக வந்தான். எப்படி வந்தான்? அடிமை. அடிமை அப்படின்றதுக்கு உதாரணத்துக்கு எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த எஜமானும் அந்த வீட்டு வேலைக்கு அடிமையாக வாங்கியிருக்கிற நபரும் காதுல ஓட்ஸ், அதாவது இந்த காது கதவு இருக்கு இல்லைங்களா, கதவு சாத்துற அந்த இதுல கேப்ல வச்சு அடையாளம் போடுவாங்க. இந்த காது சாத்துற அந்த இதுல வச்சு அடையாளம் போடுவாங்க. அந்த அடையாளம் இருந்துச்சுன்னா இவன் அடிமை. அப்ப யோசேப்பு அந்த தேசத்துக்கு வரும்போது ஒரு அடிமையான மனுஷனாய் வாழ்ந்தான். அடிமையாக வந்த அவனுக்கு வந்த முதல் உபத்திரவம் என்னவென்றால், அவனுக்கு விரோதமாக ஒரு பெண் எழும்பி இவனை பாவம் செய்வதற்கு தூண்டுகிறார். ஆனால் வேதம் சொல்லுகிறது, 39ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிப்போமே.
கர்த்தர் யோசேப்போட இருந்தார்.
கர்த்தர் யோசேப்போடு இருந்தார், அவன் காரிய சித்தி உள்ளவனானான்.
காரிய சித்தி உள்ளவனானான். எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான். கர்த்தர் அவனோட இருக்கிறார்
கர்த்தர் அவனோடு இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும்
அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும்
கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டான்.
அவன் எஜமான் கண்டு
அப்ப யோசேப்பு ஏன் பாவம் செய்யவில்லை என்று சொன்னால் ஒரே ஒரு ரகசியம்தான், கர்த்தர் அவனோடு இருந்தார். யார் இருந்தா சொல்லுங்க? கர்த்தர் யோசேப்போடே இருந்ததினால் அவன் பாவம் செய்யவில்லை.
யோசேப்போட இருந்ததினால் அவன் பாவம் செய்யவில்லை.
அப்ப இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் யாரோடு இசைந்து இருக்கும் போது பாவம் செய்ய மாட்டோம் என்றால், பரிசுத்த ஆவியானவரோடு இசைந்து இருக்கும் போது பாவத்திற்கு அவர் விளக்குகிறவராக இருக்கிறார், பாவத்தை அவர் எச்சரிக்கிறவராக இருக்கிறார். அப்ப பாவம் செய்கிற சூழ்நிலை வரும்போது நம்முடைய மனமும் நம்முடைய கண்களும் நாம் எதை யோசிக்கிறோம், பாவம் நிறைந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மனுஷனும் பாவிகளாகத்தான் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே யோசேப்பு தேவன் என்னோடு இருந்தார். அதான் சொல்லப்பட்டிருக்குது, இத்தனை பெரிய பொல்லாங்கை அவருக்கு விரோதமாக செய்வது எப்படி? யாருக்கு விரோதமாக? தேவனுக்கு விரோதமாக இத்தனை பெரிய பொல்லாங்கை செய்வது எப்படி? அப்ப இன்றைக்கு நம்ம பாவம் செய்யும் போது முதலாவது யார் வேதனைப்படுவார்னா ஆண்டவர் வேதனைப்படுவார். நம்ம பாவம் செய்து வெளியே யாருக்கும் தெரியாது, இருதயத்துல யோசிக்கிறது யாருக்கும் தெரியாது, வீட்டுல கண்கள்ல பாக்குறது யாருக்கும் தெரியாது. ஆனா வேதம் சொல்கிறது, தேவன் பரலோகத்திலிருந்து உங்களையும் என்னையும் கண்ணோக்கி பார்க்கிறார். அப்ப உலகத்தில் இருக்கிற மனிதர்களுக்கு முன்பதாக நம்முடைய பாவத்தை மறைத்து விடலாம், பெற்றோருக்கு முன்பதாக நம்முடைய பாவத்தை மறைத்து விடலாம். ஆனா தேவனுக்கு முன்பாக நம்முடைய பாவத்தை மறக்கவில்லை. அப்ப பாவம் செய்கிற சூழ்நிலை வந்த போதும் யோசேப்பு பாவம் செய்யவில்லை. அப்ப இன்றைக்கு நாமும் பாவம் செய்கிற சூழ்நிலை வரும்போதும் பாவம் செய்ய கூடாது. உங்க மனசாட்சி இருதயத்து மேல கை வச்சு சொல்லுங்க, பாவம் செய்யாம வாழணும். ஏன்னா ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. வேதத்துல ஒரு வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 121 வாசிங்களேன். சங்கீதம் 121 வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, வாசிக்கிறீங்களா? சங்கீதம் 121. ஐந்தாவது வசனத்தை வாசிக்கலாம். 24:5. சங்கீதம் 124:5.
அப்பொழுது
சங்கீதம் 121 4-5. இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, கர்த்தர் உன்னை காக்கிறார், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். அப்ப என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. நம்ம ஒரு 8 மணி நேரம் தூங்குறோம். ஆனா ஆண்டவர் இரவும் பகலும் தூங்குவதில்லை, நம்மளை கண்ணோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நம்மளை கண்ணோக்கி பார்த்துக்கிட்டே இருக்கிறார். தெபோரா என்ன பண்ணுது? ஜெபசி என்ன பண்ணுது? ஜாஷா என்ன பண்றான்? ஜேக்கப்பட்ட என்ன பண்றாரு? இரவும் பகலும் நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கிற ஒரு தெய்வம் தான் நாம் ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப இரவும் பகலும் நம்மளை கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார்னா அவர் தூங்குவதே கிடையாது, நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்ப நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னா நம்ம எப்படி இருக்கணும் சொல்லுங்க? நம்மளை ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாருன்னா எப்படி நம்ம இருக்கணும்?
நீதிமானா இருக்கணும், உண்மையா இருக்கணும், வேற பொய் சொல்லாம இருக்கணும், வேற பாவம் செய்யாம இருக்கணும், வேற திருடக்கூடாது, வேற. அப்ப இது எல்லாம் நம்ம வாழ்க்கையில இருக்குது. அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இரவும் பகலும் யார பாக்குறாருன்னா என்னை பார்க்கிறார். சங்கீதம் 14 ஒரு வசனத்தை வாசிப்போம். சங்கீதம் 14.
16.
நான் வாசிக்கிறேன் பாருங்க. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரரை கண்ணோக்கினார். பாருங்க, உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் எங்க இருந்து பார்க்கிறாராம்? பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி பார்க்கிறார். அப்ப நம்ம பாவம் செய்யறோமா இல்லையா அப்படின்றத நம்ம பக்கத்துல இருக்க அப்பா அம்மாவுக்கு தெரியுதோ இல்லையோ, அவருக்கு தெரிஞ்சிரும். அவருக்கு நல்லா தெரிஞ்சிரும். நீ என்னத்தை யோசிக்கிற, என்னத்தை செய்யற, என்னத்தை பேசுற அப்படின்றத அவர் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. பார்த்துக்கிட்டே இருக்கிற தெய்வம் உன்னை எச்சரிப்பாரு. பாவம் செய்யாத, இப்படி யோசிக்காத, இதை நீ பேசாதேன்னு எச்சரிப்பாரு. எச்சரிப்பை நீ கேட்கல அப்படின்னா அவர் உன்னை கண்டுகொள்ள மாட்டார். அப்ப முதல் டைம் பாவம் செய்வது என்ன வரும் அப்படின்னா, இருதயம் படபடபடன்னு துடிக்கும், உடம்புல அப்படியே ஒரு வேர்வை வரும். முதல் டைம் பாவம் செய்யும்போது வேர்வை வரும். அப்ப என்ன அப்படின்னு பாவத்தை நிறுத்திடணும். அட பாவம் தானே, ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லி ரெண்டாவது டைம் சொல்லும் போது மனசாட்சி கொஞ்சம் துடிக்கும், ஏ இது செய்யாத செய்யாதுன்னு சொல்லி. மூணாவது டைம் துடிக்கும் போது லைட்டா இருக்கும். அதே நீங்க 5 டைம் அந்த பாவத்தை செஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த பாவத்திற்கு நீங்கள் அடிமை ஆகி விடுவீர்கள். ஒரு பாவத்தை ஒரு மனுஷன் 5 டைம் செஞ்சுட்டா போதும், அந்த பாவத்துக்கு அவன் அடிமையாகி விடுவான். அப்ப யோசேப்புடைய வாழ்க்கையில பாவம் செய்யாமல் எது தடுத்தது என்றால் ஆண்டவர் தடுத்தார். உங்க இருதயத்து மேல கை வச்சு சொல்லுங்க, என் பாவத்தை தடுக்க பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். அப்ப பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில இருப்பாருன்னா அவன் பாவம் செய்ய மாட்டான். தாவீது இன்னொரு வசனம் சொல்றாரு பாருங்க, சங்கீதம் 16:8 சொல்ற பாருங்க, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பதாக வைத்திருக்கிறேன். அப்ப கர்த்தர் எங்க இருக்கிறாரு? என் முன்னால இருக்கிறாரு, எனக்கு ஃப்ரண்ட்ல இருக்கிறாரு. அவர் எனக்கு ஃப்ரண்ட்ல இருக்கிறதுனால பாவத்தை என்னால செய்ய முடியாது. அப்போ உங்களுக்கு முன்னால யார் இருக்கிறா அப்படின்னா நீங்க நினைச்சுக்கணும், ஏசப்பா எனக்கு முன்பாக இருக்கிறார்.
அவர் உனக்கு முன்பாக இருந்தார்னா நீ பாவம் செய்யணும். அப்ப யோசேப்புக்கு முன்பாக யார் இருந்தா அப்படின்னா ஆண்டவர் இருந்தார். அதனாலதான் அவன் பாவம் செய்யல. அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில யார் நமக்கு முன்பதாக இருக்கணும் அப்படின்னா ஆண்டவர் நமக்கு முன்பதாக இருக்கணும். ரெண்டாவது என்ன செய்யணும் அப்படின்னா அவர் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, அதனால நான் பாவம் செய்யக்கூடாது. நம்ம என்ன நினைச்சுக்கோம்னா, பூனை கண்ணை மூடிட்டா எல்லாம் இருட்டாயிருது, நம்மளை யாரும் பாக்குறது இல்லைன்னு யோசிக்கிறோம். ஒருத்தர் நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதான் பெர்குமென்ஸ் பாடியிருக்காரு, என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நன்றாய் அறிந்தவர். சங்கீதம் 139 வாசிப்போமே. சங்கீதம் 139 சொல்றாரு பாருங்க தாவீது.
கர்த்தாவே, கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர்.
என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர்.
நினைவுகளை தூரத்திலிருந்து அறிந்திருக்கிறீர்.
என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிந்திருக்கிறீர்.
நான் நடந்தாலும் படுத்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர்.
நான் நடந்தாலும் படுத்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர்.
வழிகளிலெல்லாம் உமக்கு தெரியும்.
என் வழிகளிலெல்லாம் உமக்கு தெரியும்.
என் நாவில் சொல் பிறவாததற்கு முன்னே
என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னே இதோ கர்த்தாவே, எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர்.
இதோ கர்த்தாவே, எல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர்.
சொல்லுங்க, எல்லாம் அறிந்திருக்கிறார். நீங்க நடந்தாலும் உட்கார்ந்தாலும் நின்னாலும் பேசினாலும் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிற ஒருவர் இருக்கிறார். அப்ப நீங்க சர்ச்சுக்கு வர்றீங்க அப்படின்னா சாதாரண கிடையாது. நீங்க சாதாரணமா சர்ச்சுக்கு வந்துட முடியாது. எத்தனையோ பேரை வாங்க வாங்கன்னு கூப்பிடுறோம், வர முடியல. சொல்றாங்க, பாஸ்டர் கிளம்பிட்டேன் பாஸ்டர், ஆனா ஏதோ ஒரு எண்ணம் வந்துடுது, வீட்டுல இருந்துடுறேன். கிளம்பி ரெடியா இருக்கேன் பாஸ்டர், ஆனா என் மைண்ட் சொல்லுது போகாத போகாதுன்னு சொல்லுது. ஆனா நீங்க எல்லாம் விசேஷித்தவர்கள். நீங்க சர்ச்சுக்கு வந்திருக்கீங்கன்னா ஆண்டவர் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். அதனாலதான் நீங்க சர்ச்சுக்கு வந்திருக்கிறீங்க. அப்ப அதிகமா நேசிக்கிற உங்க மீது அவருடைய அக்கறை இருக்குமே ஆனால் அவர் உங்களை எல்லா நேரத்திலும் கைவிட மாட்டார். உங்கள்கிட்ட யார்கிட்டையும் அவர் விட்டு கொடுக்க மாட்டார். அப்ப யோசேப்பு பாவம் செய்யாமல் இருந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் அவனுக்கு முன்பாக இருந்தார், அவனுக்கு பின்பாக இருந்தார், அவன் வலதுபுறத்திலும் இருந்தார், அவரை கண்ணோக்கி பார்த்து கொண்டே இருந்தார். அப்ப இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பாவம் செய்யாம வாழ முடியுமானா முடியும்.
பரிசுத்த ஆவி நமக்கு உதவி செய்கிறவரா இருக்கிறார். சங்கீதம் வேதத்தில் சொல்லப்பட்டு யோவான் எழுதின சுவிசேஷத்துல 16ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது அவர் பாவத்தை குறித்து எச்சரித்து உணர்த்துவார். அப்ப பரிசுத்த ஆவியான ஒரு மனுஷனுக்குள்ள இருப்பாரானால் அவன் பாவம் செய்யாமல் வாழ முடியும். வேதத்துல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, ஆதியாகமத்துல சொல்லப்பட்ட 7ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல வாசிப்போமே. ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 1வது வசனம் நான் வாசிக்கிற பாருங்க.
நோவாவை நோக்கி,
கர்த்தர் நோவாவை நோக்கி, நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள், இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு?
உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசி, இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன்.
இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். இப்ப நீங்க எல்லாம் நீதிமான்கள், நீங்க எல்லாம் நீதிமான். ஏன்னா இயேசு உங்களை நீதிமானாக கண்டிருப்பதினால் தான் நீங்க பேழை என்கிற சபைக்குள்ள வந்திருக்கிறீங்க. இப்ப பேழை என்கிற சபைக்குள்ள நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா ஆண்டவர் உங்களை பாவம் இல்லாமல் வாழ வைக்க முடியும். ஏன் எப்படி முடியும் அப்படின்னா, நீங்க அறிக்கை செய்யணும், எனக்கு முன்பாக கர்த்தர் இருக்கிறார். நான் நடந்தாலும் அவர் பார்க்கிறாரு, நான் உட்கார்ந்தாலும் அவர் பார்க்கிறாரு, என் சிந்தனையும் அவர் பார்க்கிறார். அப்ப நீ இதை உணர்ந்து நம்ம வாழும்போது இந்த உலகத்துல பாவம் செய்யாத மனிதர்களாய் நீங்களும் நானும் இருக்கணும். ஆனா இது ஒரு சேலஞ்சு தான். நீங்க பரிசுத்த ஆவியானவரோடு இணைந்து நடந்து பாருங்க, பாவம் இல்லாத மனுஷனாய் கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். அதை பெறத்துக்கு ஒரு ரகசியம் இல்ல, இந்த வேத வசனத்தை படிக்கணும், இந்த பைபிளை படிக்கணும். யோசேப்புக்கு இந்த பைபிள் இல்ல, ஆனாலும் அவன் பாவம் செய்யல. இன்னைக்கு இந்த பைபிள் நம்ம கரத்துல இருந்தும் நம்ம பாவம் செய்கிறோம் அப்படின்னா நம்மை நாமே மாற்றிக்கொள்ளணும். அப்ப இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு எப்படி யோசேப்பினால் விலக முடிஞ்சதுன்னா, ஆண்டவர் என்ன பார்க்கிறார், முதலாவது காரியம். ரெண்டாவது, அவர் எனக்கு முன்பாக இருக்கிறார், ரெண்டாவது காரியம். மூணாவது, நான் உட்கார்ந்தாலும் நடந்தாலும் என் கூட அவர் இருக்கிறார். நாலாவது, நான் யோசிக்கிறதையும் அவர் அறிந்திருக்கிறார். இது அறிந்ததுனாலதான் யோசேப்பினால் பாவம் செய்யாம இருக்க முடிஞ்சு. அப்ப இன்றைக்கு உங்களால என்னாலையும் பாவம் செய்யாம வாழ முடியும். அப்படியே எல்லாம் எழுந்து நின்று கண்களை மூடி. யோசேப்புக்கு வேத வசனம் இல்ல, யோசேப்பு கிட்ட பைபிள் இல்ல, ஆனா யோசேப்பு இத்தனை பெரிய பொல்லாங்கு செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி தன்னை விலக்கி கொண்டான். இன்னைக்கு நமக்கு முன்பாக பைபிள் இருக்கு, தேவனுடைய ஆலயம் இருக்கு, தேவனுடைய ஊழியக்காரங்க இருக்காங்க. வேதம் சொல்லுகிறது, யோசேப்பை காட்டிலும் நம்ம இன்னும் பரிசுத்தத்துல மேன்மை உள்ளவர்களா இருக்கணும். இத்தனை பெரிய பொல்லாங்கை செய்வது எப்படி அப்படின்னு சொல்லி பாவத்தை விட்டு விலகி ஓடினவன் தான் யோசேப்பு. இன்னைக்கு நாமும் அப்படிப்பட்டவங்களா மாறணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். உங்க இருதயத்து மேல கையை வச்சு சொல்லுங்க, இனி நான் பாவம் செய்யக்கூடாது. சொல்றீங்களா? இருதயத்து மேல உங்க இறுதி வலது கை எடுத்து இருதயத்து மேல வச்சு, எனக்கு முன்பாக இயேசு இருக்கிறார்,
முன்பாக இயேசு இருக்கிறார்.
என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு, நான் உட்காருதலையும் எழுந்திருக்குதலையும் நன்றாய் அறிந்தவர் எனக்கு முன்பாக இருக்கிறாரு.
என்னை பார்த்துட்டே இருக்கிறாரு. உட்காருதலையும்
சொல்லுங்க, ஏசப்பா, நான் பாவம் செய்யாமல் வாழ
நான் பாவம் செய்யாமல் வாழ
பரிசுத்த ஆவியானவரே எனக்கு உதவி செய்யுங்க.
உதவி செய்யுங்க.
இந்த வாலிப நாட்கள்ல தேவனை மாத்திரம் பிரியப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க.
உங்க வாலிப நாட்கள்ல
எனக்கு முன்பாக இருக்கீங்க, என்னை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. நான் நடந்தாலும், நான் உட்கார்ந்தாலும், நான் யோசித்தாலும் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர். இனி உமக்கு விரோதமாக பாவம் செய்யாத மனிதனாய் என்னை வாழ வைங்க. என் பேச்சுல, என் செயல்ல, என் எண்ணத்துல, என் கண்கள்ல தீமையானதை பார்க்க கூடாது, தீமையானதை பேசக்கூடாது. நீங்க எங்க கூட இருங்க, என்னை வழி நடத்துங்க. எனக்குள்ள பாவம் இருக்குமேயானால் அந்த பாவத்தை எல்லாம் மன்னித்து என்ன புதிய மனுஷனா மாற்றுங்க, என்ன புதிய மனுஷனா மாற்றுங்க. இயேசுவின் ரத்தத்துல ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.